பரிசுத்தமுள்ள தகப்பனே, கிருபையாய் தந்திருக்கிற இந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்தின் 9வது நாளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம், பரிசுத்த ஆவியானவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட காக்கிறவர் என்கிற தலைப்பின் கீழ் வருகிற வாக்குத்தத்தங்களை விசுவாச அறிக்கையிட்டு ஜெபிப்போம். 2 தெசலோனிக்கேயர் 3:3. கர்த்தரோ உண்மையுள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமையினின்று விலக்கி காத்துக்கொள்ளுவார். ஆமீன் தகப்பனே. அப்பா பிதாவே, ஆதி காலம் முதல் நீர் உண்மையுள்ள தேவனாயிருக்கிறீர் அப்பா. உம்மிடத்துல எந்த விதமான குற்றமோ கரைதிரையோ அல்ல தகப்பனே. நீர் பரிசுத்தர் அப்பா. தகப்பனே, நீங்கள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்தி கொண்டிருக்கிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய ஸ்தானத்தை நிலைநிறுத்துகிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை ஸ்திரப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் அப்பா. தீமையிலிருந்து எங்களை காத்து இம்மட்டும் பாதுகாத்து கொண்டிருக்கிறீர். உம்முடைய கரத்தினால் எங்களை வேலியடைக்கிறீரப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம், உமக்கு மகிமை செலுத்துகிறோம் அப்பா. சங்கீதம் 121:3. உன் காலை தள்ளாட ஒட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார். ஆமீன் பிதாவே. ஹல்லேலூயா ராஜா. எங்களை காக்கிற தேவன் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லையே. உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா. எவ்வளோ மகத்துவமுள்ள தேவன் நீர் ஆண்டவரே. தாய் மறந்தாலும் தகப்பன் மறந்தாலும் அவர்கள் எங்களை கைவிட்டாலும் தேவன் ஒருபோதும் எங்களை கைவிடாத தேவன். ஹல்லேலூயா ராஜா. எங்கள் கால்கள் இடராதபடிக்கு, நாங்கள் வழுதி விழாதபடிக்கு கர்த்தர் எங்களை பாதுகாத்து கொண்டிருக்கிறீர். உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்காக பணிவிடை செய்யும்படியாக இரண்டு இரண்டு தூதர்களை ஒவ்வொருவருக்கும் நீர் அருள் செய்து கொண்டிருக்கிறீர். உமக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. மகா ராஜாவின் பிள்ளைகளால் நாங்கள் இருப்பதற்காய் ஸ்தோத்திரம் அப்பா. எவ்வளவு பாக்கியம் உள்ளவர்கள் ஆண்டவரே. உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. பிலிப்பியர் 4:7. எல்லா புத்திக்கும் மேலான தெய்வ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். ஆமீன் பிதாவே. இவ்வேளையிலும் கூட எத்தனையோ பிள்ளைகள் ஆண்டவரே மன உளைச்சலோடு இருக்காங்கப்பா. சரியான முடிவு எடுக்கக்கூடாதபடிக்கு அவங்களுடைய சிந்தனைகள் எல்லாம் ஆண்டவரே பலவிதன யோசனைகளில் இருக்கு தகப்பனே, குழப்பத்தினால நிரம்பி இருக்கு என் ராஜா அப்பா. அவருடைய இருதயம் கலங்காதபடிக்கு அவங்க சிந்தனை எல்லாம் ஆண்டவரே சுத்தமாகட்டும், அது சமாதானத்தை நிரம்பி இருக்கட்டும் என் ஆண்டவரே. உம்முடைய ஆலோசனைகளுக்கு உண்டாகும்படியாக தெய்வ சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. தகப்பனே, சரியான தீர்மானம் எடுக்க முடியாதபடி தவித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளை தெய்வ சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம் என் ஆண்டவரே. நீரே அவர்களின் ஆலோசனை கர்த்தராய் இருப்பீராக. ஆமீன் அப்பா. ஹல்லேலூயா ராஜா. தகப்பனே, உம்முடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம். நீர் போதித்து பாதுகாத்து வழி நடத்துங்க. நன்றி ஆண்டவரே. யோவான் 17:11. பரிசுத்த பிதாவே, நீர் எனக்கு தந்தவர்கள் நம்மை போல ஒன்றாயிருக்கும்படிக்கு நீர் அவர்களை உம்முடைய நாமத்தினாலே காத்துக்கொள்ளும். ஆமீன் அப்பா. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் அப்பா பரிசுத்த பிதாவாகிய தேவனிடத்தில் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறாரே. உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. எங்களுக்காக பரிந்து பேசுகிற தெய்வம். ஹல்லேலூயா ராஜா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கோடான கோடி ஸ்தோத்திரங்கள். 2 தீமோத்தேயு 1:12.
நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன். நான் அவரிடத்தில் ஒப்பு கொடுத்ததை அவர் அந்நாள் வரைக்கும் காத்துக்கொள்ள வல்லவராயிருக்கிறார் என்று நிச்சயித்தும் இருக்கிறேன் என்பதே. ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தகப்பனே, உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்துகிறோம் அப்பா, தாழ்த்துகிறோம் அப்பா. நீரே எங்கள் நம்பிக்கை ஆண்டவரே. ஆமீன் அப்பா. நீரே எங்கள் ஆரம்பமும் எங்கள் முடிவுமாய் இருக்கிறீர் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா. பரலோகத்திலிருந்து எங்களை இந்த பூமிக்கு அனுப்பியிருக்கீங்க உன்னதமான ஒரு வேலைக்காக. தகப்பனே, நாங்கள் அதை அறிந்து கொள்ள, ஒவ்வொரு மனுஷரும் அறிந்து கொள்ள கிருபை தாங்க. வேறு எந்த நோக்கமும் அல்லையே. ஆமென் தகப்பனே. அப்பா, உம்முடைய சித்தத்தை நாங்கள் ஒவ்வொருவரும் அறிந்து செயல்பட கிருபை தர வேண்டுமாய் ஒப்புக் கொடுக்கிறோம். ஞானத்தை நீங்க எங்களுக்கு தாங்க இயேசப்பா. பரத்தை நோக்கி நாங்கள் ஒவ்வொருவரும் பார்க்கத்தக்கதான கிருபை தாங்கப்பா. உலகத்தையே பார்த்து, உலகத்தின் மாயைகள், உலகத்தின் இச்சைகளை பார்த்து நாங்கள் விழுந்து போகாதபடிக்கு ஆண்டவரே, எங்கள் கரங்களை எல்லாவற்றையும் நீங்க பிடித்துக் கொள்ளுங்க இயேசு சுவாமி. உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. எங்களை கரம் பிடித்து வழிநடத்துகிற தேவனாய் நீர் இருப்பீராகப்பா. உம்முடைய சமூகமே எங்களுக்கு முன் செல்ல வேண்டும் என் தகப்பனே. நன்றி ஆண்டவரே, நன்றி. யோசுவா 24:17. நம்முடைய கண்களுக்கு முன்பாக பெரிய அடையாளங்களை செய்து நாம் நடந்த எல்லா வழியிலும் நாம் கடந்து வந்த எல்லா ஜனங்களுக்குள்ளும் நம்மை காப்பாற்றினவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தாமே. ஆமேன் பிதாவே, ஆமேன் தகப்பனே. ஹல்லேலூயா ராஜா. அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை தகப்பனே. நீரே எங்களை பாதுகாத்து கொண்டவர் அப்பா. எங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே ஒரு ஒரு திருப்புமுனைகள் இருக்கும் தகப்பனே. கடந்த நாட்களை நாங்கள் திரும்பி பார்க்கும் பொழுது கர்த்தாவே, கடந்து வந்த பாதை எல்லாம் ஆண்டவரே மிகவும் பயங்கரமானதா இருக்கும் ராஜா. நாங்கள் சோர்ந்து போன காலங்கள், கைவிடப்பட்ட நிலைமையில இருந்த காலங்கள், திக்கற்று போயிருந்த காலங்கள், பரிதவித்து ஆண்டவரே ஏக்கத்தோடு ஒரு அனாதை போல நாங்கள் திரிந்த காலங்கள் ஏராளம் ஏராளம் என் ஆவியானவரே. ஆனால் இப்பொழுதோ கர்த்தருடைய பலத்த கரத்துக்குள் நாங்கள் இருக்கிறோம். ஆமீன் பிதாவே. அப்பா, அந்த சூழ்நிலையிலும் கூட நீர் எங்களை கைவிடாதபடி ஆண்டவரே, நீர் எங்களோடு இருந்து இம்மட்டும் எங்களை சாட்சியா நிறுத்தமைக்காக நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. தேவனுடைய இரக்கம், கிருபை, தயவு எங்கள் ஒவ்வொருவரோடும் இருப்பதாக. ஒவ்வொரு பிள்ளைகளும் நீங்க நேசிங்க இயேசப்பா. உம்மை அவங்க அவமதித்தாலும் கர்த்தாவே மனம் இறங்குங்க, மனம் இறங்குங்க. நீங்க தான் உருவாக்குனீங்க எல்லா மனுஷரையும் உம்முடைய கரத்தின் கிரியையினால உருவாக்கி தகப்பனே, உம்முடைய ஜீவனை ஆண்டவரே அவங்க ஆத்துமாக்குள்ள ஜீவ சுவாசமா நீங்க கொடுத்திருக்கீங்கப்பா தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நாங்கள் உம்முடையவர்கள் என்ற முத்திரை போடப்பட்டிருக்கு. ஆமீன் தகப்பனே. ஆனாலும் இந்த உலகத்தின் பிசாசானவன் தகப்பனே பலவிதமான மாய்களை விரித்து ஜனங்களை விழத்தள்ளி கொண்டிருக்காப்பா. அதுல இருந்து மீட்டுக் கொள்ளும்படியாக ஒப்பு கொடுக்கிறோம் என்றாச்சா. நீரே ஒவ்வொரு மனுஷருக்கான அதிகாரி அப்பா. உமக்கு மாத்திரமே இந்த உரிமை உண்டு என் தகப்பனே. ஒவ்வொரு மனுஷன் நீங்க ஆட்கொள்ளுங்க, பாதுகாத்து கொள்ளுங்க, வழி நடத்துங்கப்பா. எல்லா தீமைக்கும் நீங்களாய் ரட்சித்துக் கொள்ளுங்க. உம்முடைய சமாதானம் குடும்பத்துக்குள்ள இருக்கட்டும். உம்முடைய சமூகம் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு முன் செல்லட்டும் என் தகப்பனே. எல்லா ஆபத்துக்கும் மோசத்துக்கும் முற்றிலும் நீங்களாய் ரட்சித்துக் கொள்ளுங்கப்பா. தேவனுக்கு பயப்படுகிற ஆவியும், உண்மையாய் நடக்கக்கூடிய ஆவியும், நீதியாய் நடக்கக்கூடிய ஆவியும் தேவன் ஒவ்வொரு மனுஷருக்கும் அருள் செய்ய வேண்டுமாய் ஒப்புக் கொடுக்கிறோம். நன்றி ஆண்டவர். இந்த கடைசி நாட்களில நாங்கள் எங்கள் பரிசுத்தத்தை காத்துக்கொண்டு கர்த்தருடைய ரகசிய வருகைக்கு நாங்கள் ஆயத்தப்பட ஒரு கூட்ட ஜனத்தை ஆயத்தப்படுத்த கிருபை தாங்க. உங்க சமூகத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். மீதியான நேரத்திலும் கர்த்தருடைய ஆளுகைக்கு எங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் என் ராஜா. உமக்கு நாங்கள் மகிமை செலுத்துகிறோம் அப்பா. உம்முடைய ஊழியக்காரர்களை ஆசீர்வதித்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. பரிசுத்தமாய் இருக்கிறவன் இன்னும் பரிசுத்தமாய் இருக்கட்டும் என்ற வார்த்தைப்படியே சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்துங்க. நீதி செய்கிறவர்கள் இன்னும் நீதி செய்யத்தக்கதான கிருபை தாங்கப்பா. நன்றி ஆண்டவரே. உலக நாடுகளில் உம்முடைய சமாதானம் உண்டாகட்டும், யுத்தங்கள் ஓயட்டும். இஸ்ரேலை ஆசீர்வதித்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. இராணுவத்தை ஆசீர்வதிங்க, ஆளுகிறவர்களுக்கு ஞானத்தை கொடுங்க. சுற்றி இருக்கிற தேசங்களை ஆசீர்வதிங்க அப்பா. உலக நாடுகளில் எல்லாம் உம்முடைய சமாதானம் உண்டாவதாக அப்பா. எங்கள் இந்திய தேசத்தையும் தேவ சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம் என் ஆண்டவரே. வேலி அடைப்பீராக தகப்பனே. எல்லா தீமைக்கும் துன்மார்க்கருடைய கண்ணுக்கு ஆலோசனைக்கும் நீங்கள் ரட்சித்துக் கொள்ளுங்கப்பா. விளை நிலங்கள், இயற்கை நிலங்களை ஆசீர்வதிங்க தகப்பனே. ஆளுகிறவர்களுக்கு ஞானத்தை கொடுங்க, தெய்வ பயத்தை கொடுங்க தகப்பனே. அப்பா பிதாவே, இயற்கை வளங்கள் எல்லாம் பாதுகாக்கப்படணும், களஞ்சியங்கள் பாதுகாக்கப்படணும் ஏசப்பா. உங்க சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் தேசத்தின் ஆசீர்வாதமானது நாங்கள் எடுத்துக்கொண்டது போக மற்ற தேசங்களுக்கு கொடுக்கத்தக்கதான ஆசீர்வாதத்தை எங்கள் தேச ஜனங்களுக்கு அருள் செய்யுங்க ஏசப்பா. விவசாயிகளை ஆசீர்வதித்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. கிருபையுள்ள கரத்துக்குள் ஒப்பு கொடுக்கிறோம். நீர் எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்துங்க. உம்முடைய ரகசிய வருகையிலே ஆண்டவரே நாங்கள் எடுத்துக்கொள்ளப்படும்படியான மகா முத்திரை எங்கள் மீது போடுங்க ஏசப்பா. நன்றி, நன்றி, நன்றி. உம்முடைய ஜீவ புஸ்தகத்தில் எங்கள் பெயர்கள் எழுதப்பட மகா கிருபை எங்களுக்கு அருள் செய்யுங்க ஆண்டவரே. தகுதியற்ற எங்களை தகுதிப்படுத்துங்க அப்பா. தகப்பனே, உம்மோடு நித்திய நித்திய காலமாக நாங்கள் வாசம் பண்ணணும் என் ராஜா. உமக்கே நாங்கள் மகிமை செலுத்துகிறோம் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன். நம் பிதாவாகிய தேவனுக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியானவருக்கும் ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமீன், ஆமீன், ஆமீன்.